இது வந்து இன்றைய காளான். இன்றைய காளான் நல்லா இருக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா காளான் வந்திருக்குது. இந்த புல்லு வந்து வேக வச்சு போடுற முறையை தான் பயன்படுத்தணும். அதுதான் கொஞ்சம் நல்லா வருது காளான். பாருங்கள். ஆ இன்றைக்கி எப்படியும் ஒரு ஒரு கிலோ பக்கம் காளான் வரும். அந்த அளவுக்கு வந்தால் தான் நமக்கு கட்டுப்படியாகும். கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு வராது கூட காளான். இப்போ ஒரு அறுவடை எடுத்துட்டோம்னா வராத மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வரும். சுத்தமாக மிஸ்டேக் ஆகிட்டா தான் வர்றதில்லை. அதனால் அதை பார்த்து கரெக்டாக செய்யணும். இந்த காகிதமெல்லாம் பாக்கெட்டு சின்னதை பாக்கெட்லேயே போட்டேன். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுங்கிற காகிதம் வாங்கி போடணும். அது கிடைக்காததுனால பன்னெண்டுக்கு பதினாறு அந்த மாதிரி காகிதத்தில் போட்டுச்சு. அது வந்து நாலு லேயர் தான் வந்தது. அது போடுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பில்லை அழுத்தி விட்டு மேலே லப்பர் பேண்டு போடுறது, அது போடுறதுக்கு ரெண்டு பாக்கெட்டு போட்டுடலாம் பெரிய காகிதத்தில். அதனால் இது வேலை கொஞ்சம் சிரமம். பெரிய காகிதமாக வாங்கி போட்டுக்கிறது நல்லது. இருந்தாலும் எல்லாம் காசு கொஞ்சம் தடுமாட்டத்தினால இந்த மாதிரி போட்டுச்சு. பாருங்கள். பார்க்குறீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன, காளான் வந்து நல்ல ஒரு உணவு. அது நிறையா நோயை தீர்க்குதுன்னு சொல்கிறாங்க, டாக்டரே சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்துக்குங்க. யூடியூப்லன்னா டாக்டர் வீடியோ போட்டிருப்பாங்க, அவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நினச்ச வீடியோவை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. எல்லாம் காளான் வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நல்ல உடம்புக்கு நல்லதானது தான். படித்த பிள்ளைங்களே சொல்கிறாங்க. இது இது இன்றைக்கி எடுத்த காளான். இதெல்லாம் ஒரு கிலோ வருது. வாங்கி பார்க்கலாம். மறுபடி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.